தமிழர்களின் திருமண வைபவங்களில் ஆல் போல் தழைத்து அருகு போல் வேரூன்றி மூங்கில் போல் சுற்றம் முழுமையாய் சூழப் பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்கவென புதுத்தம்பதியினரை வாழ்த்தும் வழக்கம் நம் பண்பாட்டில் உள்ளது. இந்த 16 பேரும் மக்கட்பேரல்ல, மாறாக 16 செல்வங்களையே நம் முன்னோர்கள் தெரிவித்துள்ளனர். அவையாவன: வெற்றிக்கு வழிகாட்டிடக்கூடிய கல்வி, நம்பிக்கையான நல்ல நண்பர்கள், நீண்ட ஆயுள்,
வளமான வாழ்வுக்குரிய பொருள், உழைப்புக்கும் தளராத உடல் வலிமை, இறை நம்பிக்கை, நோயற்ற வாழ்க்கை, கலங்காத மனத்தின்மை, மாறாத அன்பைச் செலுத்தும் துணை, அறிவு, ஆற்றல், ஒழுக்கம், ஆயுள் இவற்றில் தவறிவிடாத குழந்தைகள், மென்மேலும் வளரக்கூடிய பொருளும் புகழும், வாய்மை, இல்லையென சொல்லாத உதவி, சிக்கனம், சேமிப்பு பழக்கம், நேர்மையும் திறமையும் கொண்ட குடும்ப நிர்வாகம், சோகமற்ற வாழ்வு. இவையே பெரியோரால் சொல்லப்படும் இந்த 16 பேறுகளும் ஆகும்.